எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் கைகளில் இது மாதிரி வளையல் போட்டுக்கொள்ளுங்கள், வேறு மாதிரி போட்டு நமக்கு நாமே கஷ்டத்தை வறுமையை வரவழைக்கக்கூடாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாக நான் சொல்கிறது, பெண்கள் நம் நம் நாட்டின் கண்கள், பெண்கள் நம் வீட்டின் கண்கள். ஒரு பெண் இல்லாத வீடு அவ்வளோவா அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சுபிட்சமாக இருக்காது அந்த வீடு. பெண்கள் வீட்டில் இருந்தால் மட்டும்தான், ஆண்கள் மட்டும் இருக்கிறது பேச்சுலர் லைஃபு அது ஓகே. ஆனால் கல்யாணம் ஆயும் பெண்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா அது ஒரு ஒரு இழப்பு மாதிரி, ஒரு இது மாதிரி தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு நம்ம வீட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள் சொல்கிறது உண்டு என்னென்னா, பொழுது போய் விளக்கு வச்ச நேரத்தில் பெண்கள் வெளியில் போகிறதே தவறுன்னு அந்த காலத்துலேருந்து சொல்கிறது உண்டு. விளக்கு ஏற்றிட்ட பிற்பாடு பெண்கள் வெளில போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்னென்னா, அடுத்தவங்க வீட்டுக்கு, முக்கியமாக நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த வீட்டுக்கே நம்ம பெண்கள் போகக்கூடாது. விளக்கேற்றி வச்சுட்டு வீட்டில் தான் உக்காந்துட்டு இருக்கணும். ஏன்னா மகாலட்சுமி, நம்ம பெண்கள் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி. நம்ம எந்தெந்த மாதிரி ஒரு அலங்காரம், எந்தெந்த மாதிரி ஒரு ஆபரணம் நம்ம போடுறோமோ அதை எல்லாமே நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தை உண்டு பண்ணும். இதை நான் வந்து உங்களுக்கு எப்பவுமே ஒரு ஃபோர்ஸாக நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். இது செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்வேனே தவிர, இதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணுன்றது என்னுடைய கட்டாயம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை என் பிள்ளைங்களுக்கு, என் சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்லணும்னு நினைப்பேன். இப்போ இந்த வீடியோவை ஆண்கள் பார்த்தா கூட, ஆண்கள் போயிட்டு அவங்க வீட்டில் பெண்கள்கிட்ட ஒரு பொறுமையாக சொல்லுங்கள். ரொம்ப அதிகாரமாக சண்டை போட்டு அந்த அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் யார் வீட்டுக்கும் இந்த சண்டை சச்சரவு எதுவுமே இருக்கக்கூடாது இல்லைங்களா? எப்பவுமே குடும்பம்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் தான் நம்ம நினைப்போம். சண்டையாக இருக்கக்கூடாது. எந்த நேரமும் சண்டையே போட்டுக்கிட்டு இருந்தால் பிள்ளைங்களோட வளர்ச்சி பாதிக்கப்படும். பிள்ளைங்களோட ஏதாவது ஒருத்தர் கத்தனா கூட ஒருத்தர் கம்முன்னு அமைதியாக போயிடுங்க. ஒருத்தர் சண்டை போடுறாருன்னா நம்ம ஒருத்தர் மனைவி கோபமாக இருக்காங்களா, கணவன் அமைதியாக போயிட்டா அந்த வீடு அப்படி சுபிக்ஷமாக இருக்கும். நிஜமாக சொல்கிறேங்க. அப்புறம் இந்த பெண்களுக்கான ஆபரணங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது அது நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு சில பெண்களோட கைகளை நான் கவனிச்சிருக்கிறேன். அதனால தான் அதை மாதிரி செஞ்சால் கொஞ்சம் நம்மளுக்கு நெகட்டிவிட்டி வரும். நீங்கள் இதை கொஞ்சம் கூட இதை சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லது வரும். நான் எப்பவுமே பணம் போட்டு அதை வாங்குங்க இதை வாங்குங்க நான் சொல்லவே மாட்டேன். உங்களால் முடிஞ்சதை தான் நான் கையில் இருக்குது. இந்த மாதிரி பண்ணால் நல்லது நடக்கும், இந்த மாதிரி விளக்கேற்றினா நல்லது நடக்கும். நிறைய பேர் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அம்மா நான் ஆறு விளக்கு ஏற்றுறேம்மா வீட்டில் பூஜை அறையில், ரெட்டைப்படையில் ஏற்றக்கூடாதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எப்பவுமே நம்ம லாபம் அப்படின்னு தான் ஆரம்பிக்கணும். எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் அந்த ரெட்டைப்படை என்னும் போது லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம்னும் போது அந்த ரெட்டைப்படை நஷ்டம்னு முடியும். அதனால் ஒற்றைப்படையாக இருந்தால் லாபம்னு முடியும். அதுக்காக தான் அதை சொ அதை மாதிரி வைக்கிறது. ஒற்றைப்படை பொட்டு வைத்தாலும் ஒற்றைப்படை வைக்கிறது, படிக்கட்டு மெரிச்சாலும் ஒற்றைப்படையில் மெரிக்கிறது, எல்லாமே அதற்காகத்தான். நம்ம வீட்டு வாசப்படியில் கூட ஒற்றைப்படையில் படிக்கட்டு வச்சு ஏறி வருவாங்க. அந்த மாதிரி ஒற்றைப்படையில் இருந்தால் தான் லாபம்னு வரும். அந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே ஏறும் பொழுது எப்பவுமே நம்ம ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப நல்ல வார்த்தையை உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் இதுதான் நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அதுதான் நடக்கும். நிச்சயமான உண்மை. இதை நீங்கள் நல்லா அனுபவிச்சவங்களுக்கு இது தெரியும். பெண்கள் வீட்டில் காலில் கொலுசு போடணும் அப்படின்னு சொல்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கொலுசு சத்தமாகப்பட்டது. அந்த வெள்ளி அந்த சுக்கிரன் ஆதிக்கத்தை அங்கே அதிகம் உண்டு பண்ணும். சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலே நம்ம வீட்டில் பணவரவு கூடும், மகாலட்சுமி அம்சம் பொருந்தும், நோய் நொடி தீரும், எல்லாமே குறையும். வீட்டை எப்பவுமே ஒரு மங்களகரமாக ஒரு வத்தி ஏற்றி வைங்க. விளக்கேற்றும் பொழுது ஒரு வத்தி தினம் ஏற்ற முடியலனாலும் பரவாயில்ல, வாரத்துக்கு ரெண்டு நாளாவது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தூபம் காட்டுங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட தூபம் காட்டலாம். சில பேர் அசைவம் சமைச்சிருப்பாங்க ஞாயிற்றுக்கிழமைல, அன்னைக்கு நீங்கள் தூபம் காட்டினாலும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க வீட்டுக்கு. ஏன்னா அந்த அசைவ சாப்பாடு என்பது கோவிலுக்கோ இல்லை நம்ம வீட்டு பூஜை அறைக்கோ நம்மளுக்கு செட் ஆகாது. அதனால் நான் அதை சொல்கிறேன். சரி, கொலுசு போட்டால் அந்த சத்தம் கேட்குது. சரி, என்னால் போட முடியலம்மா, எனக்கு ஏன்னு தெரில கொலுசு போட எனக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறீங்களா? அவங்க வீட்டு பெண் குழந்தைங்க இருந்தால் அவங்க காலில் போட்டு விடுங்க. அவங்க நடக்க நடக்க அந்த பாதம் வச்சு நடக்க நடக்க நம்ம வீட்டில் சுபிக்ஷம் பெறும். இப்போ வெள்ளி கொலுசு நல்லா வெள்ளி கொலுசு தான் போடணும். முடிஞ்ச அளவுக்கு வெள்ளியிலான வெள்ளி பொருட்கள் எங்கெல்லாம் அதிகமாக புழக்கம் இருக்குதோ நல்லா கவனித்து பாருங்களேன். பணக்காரவங்க வீடில் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வெள்ளி விளக்கு, பெரிய தட்டு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. நான் சொல்கிறேன், நம்ம வீட்டில் நமக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன தட்டு, சின்ன சின்ன விளக்கு வாங்கி வைப்போமே. ஒன்று ஒன்று ஒரு பொங்கல் வருதா, அந்த பொங்கலுக்கு ஒரு பரிசு பொருள் வீட்டுக்கு வாங்குவோம். தீபாவளி வருதா, தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கி வைப்போம். அனாவசியமாக ஆடம்பரமான செலவு பண்ணாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் செஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே தொட்டது தொலங்கணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா பெண்கள் கையில் கண்ணாடி வளையல். இந்த கண்ணாடி வளையல் இல்லாமல் எனக்கு யாராவது எங்கள் வீட்டில் எங்கள் வீட்லேயும் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. எனக்கு ஒரு பெண்ணு ஒரு மருமக. கையில் வளையல்னா எனக்கு கோபம் வந்துடும். ஏன் அப்படி வளையல் போடாமல் இருக்கிறீங்க, வளையல் போடாமல் நீ விளக்கேற்றிட்டியா அப்படின்னுவேன் நான். அந்த மாதிரி வளையல் போட வளையல் போட்டே ஆகணும்னுவேன். இப்போ நிறைய பேரோடைய டவுட் என்ன கேட்குறீங்கன்னா, ஐம்பொன். இந்த ஐம்பொன்னை நம்ம பயன்படுத்தலாமாமா? தாராளமாக பயன்படுத்தலாங்க. தங்கம் தான் நம்ம கையில். நான் எனக்கு என்ன ஆனால் நான் கேட்டால் தங்கத்தில் வளையல் போடுங்கன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா தங்கம் போட போட தான் தங்கம் வந்து தங்கத்தை ஈர்க்கும். பணம் வைக்க வைக்க தான் பணத்தை ஈர்க்கும். பணம் வந்து பணத்தை ஈர்க்கும். அதை மாதிரி தங்கம் நம்ம க நம்ம கையில் போட்டிருந்து மோதிரம்லாம் நம்ம கையில் போட்டுக்கணும். ஒரு ஒரு கிராம்லாம் இப்போ மோதிரம் கிடைக்குதுங்க. ஒரு கிராம் என்ன அரை கிராமில் கூட கிடைக்குதுன்னு இந்த யூடியூப்பில் காமிக்கிறாங்க. அரை கிராம் மோதிரம் கூட கிடைக்குது. சிறுவாட்டு சிறு சிறு சிறுக சிறுக ஒரு உண்டியல் எடுத்து அதில் போட்டு வைங்க காசை. அஞ்சஞ்சு ரூபா பத்து பத்து ரூபா சேர்த்து வைங்க. அது ஒரு ஒரு காசாக ஆகும். சரிங்களா? அடுத்தது இந்த கண்ணாடி வளையல் சொன்னேன் இல்லைங்களா? அந்த கண்ணாடி வளையல் போடுறது மிக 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 நல்லது. அந்த எல்லா ஆனால் சில பேர் இப்போ கேட்பீங்க, கைம்பெண்கள் கண்ணாடி வளையல் போடக்கூடாதுமான்னு. பரவாயில்ல, நம்மளால் கோல்டு வளையல் போட முடியலன்னா ஐம்பொன் வளையல் வாங்கி போடுங்க. பார்த்த உடனே இப்போ நம்ம ஐம்பொன் மோதிரம் விற்கிது, வாங்கி போட்டுக்கோங்க. ஐம்பொன்னுன்றது அஞ்சு பொண்ணும் கலந்ததுன்ட்டு ஒரிஜினல்லாம் இப்போ நல்லாவே கிடைக்கிது, வாங்கி போடுங்க. ஏன் என்ன தவறு? அஞ் ஐம்பொன்னில் தாலி சரடு போடலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக போடலாம். ஐம்பொன்னில் தாலி சரடு. தாலியாவது தங்கமாக இருக்கட்டும். அந்த தங்கம் நம்ம அந்த மார்பில் உரசும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது. அதனால் தங்கம் வந்து தங்கத்தை போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இது என்ன ஒரு விஷயம் நீங்கள் செய்யாதீங்கன்னு நான் போட்டிருக்கேன்னா, ஒரு சிலர் நான் பார்க்குறேன் பிளாஸ்டிக் வளையலுங்க. சுமங்கலி பெண்கள் கையில் பார்த்தீங்கன்னா வெறும் பிளாஸ்டிக் வளையலை இந்த கையில் ஒன்று இந்த கையில் ஒன்று போட்டிருக்காங்க. எப்பவுமே போட்டிருக்காங்க. அது அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஐம்பொன் வளையல் போட்டால் ஒரு அலர்ஜியும் வராது. உடனே நீங்கள் எல்லாரும் சொல்வீங்க எங்களுக்கு அலர்ஜி ஆகுதுமான்னு. அந்த பிளாஸ்டிக் வளையலை தவிர்த்து கண்ணாடி வளையல் போட்டுக்கலாம் அலர்ஜி ஆகிறவங்களுக்கு. ஐம்பொன் வளையல், ஐம்பொன் மோதிரம், ஐம்பொன் நான் ஒன்றும் ஐம்பொன்லாம் விற்கலை. என் பிள்ளைங்களுக்கு இதை நான் சொல்லணும். ஏன்னா நம்மளை ஒருத்தவங்க பார்த்த உடனே ஒரு ஏழ்மையாகப்பட்டவங்கன்னு நம்மளை மதிப்பிட வேணாமே. நம்ம நல்லா இருக்கிறோம், பளிச்சுன்னு இருக்கோம், நம்ம பளிச்சுன்னு இருப்போம். நல்லா அழகாக கையில் காலில் எல்லாமே நகையெல்லாம் போடுங்க. மொட்டை கையாக வைக்காதீங்க. கை காலை உடம்பு தலையிலேருந்து கால் வரைக்கும் ஆபரணங்கள், கம்மல் போட்டே இருங்க. கழுத்தில் ஒரு செயின் போடுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லது நடக்குங்க. திரும்ப அந்த ஐம்பொன் நகை வந்து கோல்டு நகையாக மாறிடும் அப்படியே நாளடைவில். ஆனால் நான் இன்றைக்கி போட்டேன் எனக்கு ஒரு வாரத்தில் நடக்கலைன்னா நம்ம கே நினச்சி கூட பார்க்கக்கூடாது. நடக்கும், நல்லதே நடக்கும். நீங்கள் இதை மாதிரி பின்பற்றி பாருங்கள். அந்த பிளாஸ்டிக் வளையல் போட்டால் கூட கூட வந்து கண்ணாடி வளையல் சேர்த்து சத்தம் எழுப்புங்க. அந்த கண்ணாடி வளையல் நீங்கள் சத்தம் எழுப்பிட்டே விளக்கேற்றும் பொழுது அங்கே மகாலட்சுமி ஓடி வந்து அமர்ந்து விடுவாள். நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமியோட அம்சம் முழுவதுமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.